ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z Chennai real எஸ்டேட்லேருந்து ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வந்து போரூர் கெருகம்பாக்கத்தில் இருக்குங்க. இங்கேருந்து டிஎல்எஃப் IT park just ஒரு 5 கிலோமீட்டர்ஸ், போரூர் ஜங்ஷன் 5 கிலோமீட்டர்ஸில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு அழகான எலிவேஷன் கொண்ட ஒரு வீடு தாங்க. ஒரு 20 ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க. கேட் எவ்வளோ வந்து ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ஸ்விஃப்ட் டிசையர் கார் நிறுத்தலாம், ஒரு நாலஞ்சு பைக் நிறுத்திக்கலாம். அந்தளவுக்கு ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. 3 ஃபேஸ் இபி அழகாக வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ண மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. இது சவுத் பார்த்த மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அழகான ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவும் இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் அழகாக வந்து பாலிஷ் பண்ணி பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 15ன்ற சைஸில் இந்த ஹால் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. வந்தோடனே இப்படி திரும்பினீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூம் ஒரு டோர் பிவிசி டோர் தான். ஃபிட்டிங் எல்லாமே நல்லா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஃபுல்லாகவே வெஸ்டர்ன் கிளாஸட் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாவில் உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது செட் பேக் ஏரியா. செட் பேக் ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக்கும் நல்லா அழகாகவே இருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு உங்களுக்கு வந்து அதுவும் அழகாக இருக்குது. டைல்ஸும் நல்லா சூப்பராகவே ஒட்டியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸு வந்து நல்லா அகலமான ஸ்டெப்ஸ் தாங்க. ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு சின்ன ஹால் மாதிரி இங்கே ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. நிறைய டியூப்ளெக்ஸில் இந்த ஹால் இருக்காதுங்க. பட் இதை பொறுத்த வரைக்கும், இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் அழகாக பிளான் பண்ணி இந்த ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு அழகாக ஃபால் சீலிங் பண்ண மாதிரி நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெட்ரூம். நல்லா அழகான ஒரு க்ரஸ்டட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ் வந்து 12க்கு ஒரு 16 ரெண்டரை சைஸில் நல்லா அழகாகவே இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து 70 lakhs வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1300 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. இதுவும் டபிள்யூபிசி டோர் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. 5க்கு 7ன்ற சைஸில் வெஸ்டர்ன் கிளாஸட்டோட உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு பால்கனி. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபிள்யூபிசி டோர் போட்டிருக்காங்க. ரோட் சைட் பால்கனி நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருப்பாங்க. இங்கே அப்பார்ட்மெண்ட் விலை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 75 lakhs, 80 lakhs வருங்க. ஸோ அந்த விலையில் ஜஸ்ட் ஒரு 70 லேக்ஸில் இண்டிவிஜுவல் வீடே தரோங்க. நல்லா அழகான ஒரு இது ஒரு டோரு. இது உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இதுவும் டபுள் கலர் ஷேடில் ஒரு 12க்கு 14ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டு, ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் போட்டு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஒரு வாஷ் மிஷினும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துக்கு லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.